என் அன்பார்ந்தவர்களே, செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் அதை பற்றி பேசிட்டு வரோம். அதாவது மற்றவங்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணி மற்றவங்களை நம்ம ஃபோர்ஸ் பண்ணி ஒரு விஷயம் செய்யறதுன்றது செஞ்சு செஞ்சிடலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இப்போ குறிப்பிட்ட இடத்துல சில பள்ளிக்கூடங்கள், அந்த பள்ளிக்கூடங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாத்திரம்தான் இருக்கும். ட்ரங்கேட்டட் ஸ்கூல் சொல்லுவாங்க. மற்ற இடங்களெல்லாம் அந்த டென்த்து முடிஞ்ச உடனே குழந்தைங்களை அங்கே அழைச்சிட்டு போயிடுவாங்க. அங்கே போயிட்டாங்களன்னா காலையில் நாலு மணிக்கு எழுப்பி விட்டாங்களன்னா ராத்திரி பதினோரு மணி வரையில் படி படி படி, அப்படி படிக்கலைன்னா அடி அடி அடி. இது பரவலாக பேசப்பட்ட ஒரு இஷ்யூ. டிவி நிகழ்ச்சிகள்லாம் டிபேட் பண்ணாங்க, இது மாதிரிலாம் பசங்களை துன்புறுத்தலாமா, எப்படியும் மார்க் வாங்க வச்சுருவாங்க. The fear of punishment. இது வந்து எந்த விதத்தில் இந்த குழந்தைகளை பாதிச்சுது அப்படின்னா, இது அவங்களுடைய பர்சனாலிட்டியே உடைச்சிடுது. It broke their personality. எனக்கு தெரிஞ்சு நான் தலைமையேற்று நடத்தின பள்ளிக்கூடத்தில் கூட நிறைய குழந்தைகளை அங்கே அழைச்சிட்டு போனாங்க. சார், பல குழந்தைகள் ஓடியே வந்துட்டாங்க, திருப்பி எங்களால் முடியாதுன்னுட்டு. அப்படி வந்து ஒரு ரிசல்ட்டை கொண்டு வர்றது easy. Fear of punishment, fear of pain இருப்பாங்க. இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் என்ன செய்வாங்கன்னா, தானாகவே தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு அதை நோக்கி பயணத்தை அவங்க ஆரம்பிப்பாங்க. அதனால தான் இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட்டுடைய பாதை கொஞ்சம் நாளானாலும் பர்மனெண்ட். அது மேனிப்புலேஷன். மேனிப்புலேஷன்னா அவங்களுடைய இஷ்டத்துக்கு எதிராக அவர்களை பணிய வைப்பது. இது தனக்கு தானாகவே முன் வந்து தன்னையே தான் வடிவமைத்து கொள்வது. ஆனால் இந்த பாதை அவ்வளோ ஈஸியான பாதை இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு three months of reformation is required. அதுதான் இந்த ப்ராஜெக்டினுடைய மைய கருத்து. சிறு வயதிலிருந்தே மற்றவங்க சூப்பர்வைஸ் பண்ணி சூப்பர்வைஸ் பண்ணி இருந்த ஒரு வழக்கத்திலிருந்து மாறாக வெளியில் வரணும்னா அந்த குழந்தைகளை மூணு விஷயங்கள் தடுக்கும். சப்போஸ் இங்கே ஒரு ரூமில் இருக்கும், அந்த ரூமில் வெளியில் மூணு லாக் போட்டாங்கன்னு வச்சுப்போமே, அந்த மூணு லாக்கையும் உடைச்சா தான் ரூமை விட்டு வெளியில் வர முடியும். அந்த மூணு லாக் என்னன்னு சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று வந்து கம்ஃபர்ட் ஜோன். கம்ஃபர்ட் ஜோன்னா நம்ம தமிழில் சொல்லுவோம், நோவாவும் நோம்பு கும்பிடுறதுன்னு சொல்லுவாங்க. இத்தனை நாள் அவங்க பழகிட்டாங்க கம்ஃபர்ட் ஜோன். எப்போ வேணால் எழுந்திருக்கலாம், என்ன வேணால் செய்யலாம், எப்போ வேணால் படுக்கலாம், எப்போ வேணால் தூங்கலாம், எப்படி வேணால் படிக்கலாம், நடந்துக்கிட்டே படிக்கலாம், உட்காந்து படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டே படிக்கலாம், படித்தாலும் படிக்கலாம், படிக்காட்டாலும் இல்லை.
இதுதான் கம்ஃபர்ட் ஜோன். இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா அவங்க உண்மையிலேயே அவங்க நினைக்கணும். இந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கவங்க மனமும் வந்து இந்த மாற்றங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி ஏற்றினாலும் அரைகுறை மனசோடு பண்ணுவாங்க. ஏனென்றால் நாலு மணிக்கு எழுந்திருக்க சொல்கிறேன், அவன் ஆறரை மணி தூங்கி பழக்கம், ஏழு மணி தூங்கி பழக்கம். சாயந்தரம் ஆறு மணி கரெக்டாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஹோம்ஒர்க் எடுத்து பண்ணுன்னு நம்ம சொல்கிறோம். அவருக்கு அது பழக்கமே கிடையாது. வகுப்பில் இங்கே பார்த்து அங்கே பார்த்து பராக் பார்த்த குழந்தைகளை நேராக பாரு எப்படி சொல்லுது ஒரு பெரிய transformation. So first is comfort zone. The second one is called learned helplessness. Learned helplessness, helplessness, learned helplessness. என்னால் ஒன்றுமே முடியாது என்பதை அவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் கொடுக்க விரும்புகிறேன். ஒரு காட்டில் போய் பார்த்தீங்கன்னா யானைகள் இஷ்டத்துக்கு ஓடும், இப்படி ஓடும் அப்படி ஓடும். ஒரு யானைக்குட்டியை கூட்டிகிட்டு வராங்க ஒரு கோவிலோ இல்லை ஒரு சர்க்கஸ் கூடாரத்துலேயோ. அந்த யானைக்குட்டி வளரும் பொழுதே அதை நாலு காலையும் செயினை போட்டு கட்டிடுவாங்க. அது அப்படியே வளர்ந்துடும். அதுக்கப்புறம் அந்த செயின் அங்கே இருக்காது. நீங்கள் கோவிலுக்கெல்லாம் அடுத்த முறை போய் பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க, காலில் ஒரு சின்ன ஒரு மூங்கில் குச்சி வச்சுருப்பார். அந்த மூங்கில் குச்சி அந்த யானைக்கு ஒரு தூசு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த மூங்கில் குச்சியை வச்ச உடனே அப்படியே நிற்கும். அந்த யானை நினச்சிட்டு இருக்கோம் தன்னால் முடியாது. ஏன்னா முதல்ல அந்த யானையை கட்டி போடும் பொழுது அறுத்துக்கிட்டு ஆடும், எல்லாம் அடிக்கணும், அப்புறம் தன்னால் முடியாது, என்ன முயற்சி பண்ணாலும் முடியாது என்ற நிலைக்கு அந்த யானை வந்துடும். அதே யானை ஒரு நெருப்பை பார்த்தது அப்படின்னா அந்த இரும்பு செங்கலையும் அறுத்துட்டு ஓடக்கூடிய அந்த அந்த பலம் அந்த யானைக்கிட்ட இருக்குது. அதே போன்று தான் நம்ம குழந்தைகள் கூட கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, மார்க் வரல, அப்புறம் ஒரு நிலைக்கு வந்துடுவாங்க. என்னென்னா என்ன படித்தாலும் என்னால் மார்க் வாங்க முடியாது. அந்த இடத்துல தான் நீ படித்த விதம் எப்படி அதை நம்ம சொல்லி இப்படி படித்த, கான்சன்ட்ரேட் பண்ணாமல் படித்த, கான்சன்ட்ரேட் பண்ணி நீ படிக்கணும் என்று அந்த ஒரு சின்ன ஒரு சூட்சமத்தை சொல்லி கொடுத்தா போகிறோம், இந்த லேர்ன்ட் ஹெல்ப்லெஸ்னஸில் வெளியில் வந்துடலாம். மூன்றாவது பாத் ஆஃப் லீஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஈஸியாக நம்ம ஒரு வேலையை செய்யணும், ஏன் கஷ்டப்பட்டு செய்யணும், சோம்பலாகவே இருந்துடலாம், அது ஒன்றும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏதோ படித்தோம், மார்க் வாங்கினோம், இப்படி படித்து இப்படி ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட் மார்க் வாங்கினோம், இது ரெண்டும் just opposite to each other.
ஆக பாத் ஆஃப் லீஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்னால் எது எனக்கு சௌகரியமோ, எது எனக்கு ஈஸியாக செய்ய முடியுமோ, லீஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். ரெசிஸ்டன்ட்னா எதிர்ப்பு. இதை செய்யறதுக்கு எனக்கு எதிர்ப்பே தேவையில்லையே, தினம் நீ எப்படின்னா நடந்துக்கலான்னா எதிர்ப்பே தேவையில்லையே, அது மாதிரி பழக்கப்படுத்திடுறாங்க. ஆக இந்த குழந்தைகளை ட்ரைனிங் மூலமாக அவங்களுக்கு புரிய வைக்கணும். இந்த மூன்று பூட்டுகள் உடைந்தால்தான் அந்த குழந்தை எவால்வ் ஆகி வெளியில் வருவாங்க. இது அன்றாடம் பள்ளிகளில் பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் இதெல்லாம். இந்த சீரீஸ் ஆஃப் எபிசோட் நான் எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னா, வரக்கூடிய காலங்களில் ஒரு எக்ஸைட்டிங் வாய்ப்புகள் காத்திருக்குது நம்ம குழந்தைகளுக்கு. அந்த வாய்ப்புகளை முழுமையாக தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளணும்னா இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் இயக்கத்தில் சேரணும். ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் இந்த பர்டிகுலர்ஸ் அனுப்புங்க. இதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பித்து உங்களோடு கண்டினியூஸாக தொடர்பு கொள்ள என்னால் முடியும். இந்த எபிசோடுங்களை பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.